பத்து மாவட்டங்கள் தொடர்ந்து வெள்ளத்தில் மூழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே பல இடங்களில் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாயிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் அதிகாலை நேரத்தில் மழை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சென்னையில் ஆரம்பித்து மயிலாடுதுறை வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் கடுமையான மழை பொழிவு ஒவ்வொரு நாளுமே நமக்கு வந்து தீவிரமாயிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் கடலூரில் கூட நமக்கு சீரான மழை பொழிவு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்றைய தினத்தில் பார்த்தோம், இடைவிடாத மழை கொட்டி தீர்த்தது அதிகாலை நேரத்தில். இன்னும் எத்தனை நாள் தாங்க இந்த மழை இருக்குது, எப்போதாங்க மழை விட போகுதுங்கிற கேள்விகள் நிறைய வந்திருக்கு. அதனால் சீக்கிரமாக நமக்கு மழை முடிய போகுது. அதனால் எந்த தேதிகள் வரைக்கும் மழை இருக்கும், எதுலேருந்து வெயில் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட் இமேஜஸ் நம்ம கொடுத்துருப்போம். பெஸ்ட் ஆஃபரில் டிஸ்கவுண்ட்டில் போயிட்டுருக்கு. செவன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே உங்களுக்கு நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்குறோம். ரெயின் கோட்டு, அம்பர்லா, மழை காலங்கள், குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்கள், மாணவர்களுக்கு தேவையான பொருட்களும் விற்பனை ஆகிட்டு இருக்கு. வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்களும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்காகவே நம்ம ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டில் இந்த வீடியோ மூலயமா பார்க்குறவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். வாட்ஸ்அப் சேனல் லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதேமாதிரி ஸ்டோரோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்க. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் கடுமையான கனமழை பொறுத்தவரை இன்று முதல் தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஏன்னா இன்றைக்கும் நமக்கு மழை இருக்குங்க. இது வரைக்கும் பெய்ததில் ஒரு பக்கம் மழை இருந்தாலும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்கு இன்னும் நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பதிவாக போகுது. மேகக்கூட்டங்கள் தமிழகத்தில் அதிக அளவு நமக்கு உருவாகி நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். தொடர்ச்சியாக தற்பொழுது வங்கக்கடலில் உருவாகியிருந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினங்களில் கரை கடந்த சூழ்நிலையில் மழை வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கரை கடந்தாலும் மழை வரும். ஏன்னா நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று இருக்கு அப்படிங்கிறதுனால தொடர்ந்து நமக்கு அந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் கரை கடந்தாலும் தொடர்ச்சியாக அந்த மழை மேகங்கள் உருவாகி தென் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் வட தமிழக கடலோரங்கள், உள் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் கணிசமாக நமக்கு மழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் நீடிக்க போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீடிக்க போகுது. சில இடங்களில் நமக்கு பலத்த மழையும் எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில் நமக்கு கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். சென்னை பகுதிகளில் ஏற்கனவே அறிவித்த மாதிரி பல்வேறு பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்பும் மழை பொழிவும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போது நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இடைவிடாத கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில இடங்களில் கனமழையாகவும் சில இடங்களில் மிக கனமழையாகவும் எதிர்பார்க்கலாம். அப்போ மிக கனமழைன்னு சொல்லும்போது திருவள்ளூர் மற்றும் சென்னையில் எதிர்பார்க்க முடியும்.
மிதமானதுலேருந்து கனமழை வந்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் இங்கெல்லாம் வந்து மிதமான மழையாக, கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். ஆகவே நம்ம தொடர்ந்து டிசம்பர் ஆறாம் தேதி வரைக்கும் இந்த மழை வந்து நீடிக்க போகுதுங்க. டிசம்பர் ஆறு வரைக்கும் இடைவிடாத மழை பொழிவு கண்டிப்பாக இருக்க போகுது. அதனால சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி பாருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஏழாம் தேதியிலேருந்து என்னங்க நடக்கும் அப்படின்னா வெயில், நல்ல ஒரு வெயில் தமிழ்நாடு முழுவதுமாக வரப்போகுது. அதனால இந்த ஒரு ஆறாம் தேதி வரைக்கும் எப்படியாவது சமாளிச்சிருங்க. ஏழாம் தேதியிலேருந்து நமக்கு வெயில் வந்துடும். நிறைய மாவட்டங்கள் இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்களில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரம் வரைக்கும், நாளைய தினங்கள் வரைக்கும் தொடர்ந்து இடைவிடாத மழை பொழிவு சென்னை முதல் கடலூர் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்புகள் உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்கள்லாம் ஏற்கனவே நமக்கு வந்து கடுமையான மழை பொழிவு வந்து தீவிரமானது. அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்கள்ல சில இடங்கள்ல மிக கனமழை, சில இடங்கள்ல கனமழையாக பகுதியாக நமக்கு மழை பெய்யும். எண்பது சதவீதம் வரைக்கும் உள் மாவட்டத்தில் மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். இருபது சதவீதம் ஏதேனும் சில இடங்கள்ல மிக கனமழையாக கூட எதிர்பார்க்கலாம். இப்போ வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர் மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற மாவட்டத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதியாக மிதமான மழை மட்டும் வட தமிழக உள் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக எதிர்பாருங்க ஆறாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு மழை தீவிரங்கள் குறைஞ்சு போயிடும். டெல்டா மாவட்டத்தில் எப்படிங்க மழை பொழிவு அப்படின்னா இங்கேயும் மிதமான மழை வரும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாகப்பட்டினம் உள்ளிட்ட இடங்களிலும் கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், உங்களுக்கு தெரியும் கடல் ஒட்டி எந்தெந்த பகுதிகள் இருக்குன்னு, தரங்கம்பாடி, சீர்காழி, அதே மாதிரி நாகூர், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், அதை தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்தில் தெற்கு பகுதிகள், தஞ்சாவூருடைய தெற்கு பகுதி, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, இது போன்ற கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு கனமழை கண்டிப்பாக இருக்கும். டெல்டா மாவட்டத்தில் வலுவான மழை பொழிவு இருக்கும். மற்ற இடங்களில் மிதமான மழையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மயிலாடுதுறையினுடைய மேற்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள், புதுக்கோட்டையினுடைய மேற்கு மற்றும் வடக்கு பகுதியெலாம் வந்து பரவலாக மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். மற்ற இடங்கள் வந்து நம் கனமழையாக எதிர்பார்க்கிறோம். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் மிதமான மழை வந்து போகும், கவலைப்படாதீங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது தென் மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசியாகணும். தென் மாவட்டத்தில் ஏற்கனவே இந்த டிட்டுவா புயல் உருவாகும் போதே நிறைய இடங்கள், ராமநாதபுரத்தில் முப்பது மணி நேரத்துக்கும் மேலாக மழை பொழிவு கொட்டி தீர்த்தது. திருநெல்வேலி மாவட்டமாகட்டும், தூத்துக்குடி ஆகட்டும், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒரு தொடர் கனமழை பொறுத்தவரை நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாக போகுது. தொடர் கனமழை கண்டிப்பாக உண்டு. மழை பொழிவு, மழை வாய்ப்புகள் உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும். பெரும்பாலான பகுதிகளில் கனமழையாகவும் விட்டு விட்டு மிதமான மழையாகவும் தொடர்ந்து தென் மாவட்ட பகுதிகளிலும் எதிர்பார்க்கலாம். வட தமிழ்நாட்டில் தான் கரையை கடந்துருச்சுங்க, அப்புறம் ஏங்க எங்களுக்கு மழை வரப்போகுதுன்னு கேட்காதீங்க. இனிமே நமக்கு வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறதுனால வடகிழக்கு பருவக்காற்று நேரடியாக வங்கக்கடல் பகுதியிலிருந்து நமக்கு நிலப்பரப்பை நோக்கி வீசுது. அவ்வப்போது சில மேக மேகக்கூட்டங்கள் உருவாக தான் செய்யும். ஆறாம் தேதி வரைக்கும் அவ்வப்போது சில மேகக்கூட்டங்கள் உருவாகி தென் மாவட்டத்தில் மழை பொழிவை தரப்போகுது. அதனால் நீங்கள் நம்பிக்கையாக இருக்கலாம். ஒரு மிக ஒரு நாள் முழுவதும் கனமழை கண்டிப்பாக வராது. சில நேரங்கள் தான் கொஞ்ச நேரம் நமக்கு மழை வந்தாலும் மிதமானதுலேருந்து கனமழையாக தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்க போகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி. நீலகிரி, கோயம்புத்தூர்ல கூட பரவலாக கனமழை வரைக்கும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே தொடர்ந்து ஒரு ஆறாம் தேதி வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் அவ்வப்போது பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழை, ஏதேனும் ஓரிரு இடங்களில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகளும் தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் இடைவிடாத கனமழையானது கண்டிப்பாக இருக்கும். ஆகவே நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு பரவலாக இடைவிடாத மழை பொழிவு தொடர்ச்சியாக நமக்கு வந்து பதிவாகும். அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கும் மழையானது நீடிப்பதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். கனமழையினுடைய தீவிரம் தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பாக உண்டு. ஏழாம் தேதி வரைக்கும் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு படிப்படியாக மழை எல்லாமே குறைஞ்சு போயிடும். சில இடங்கள்ல கனமழையாகவும் சில இடங்கள்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதமானதுலேருந்து கனமழையாகவும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆகவே நமக்கு அடுத்த புயல் வாய்ப்புகள், புயல் சின்னங்கள் எப்பொழுது அப்படிங்கிறத சீக்கிரமாக உங்களுக்கு நம்ம அறிவிப்புகளை கொடுக்குறோம். ஏன்னா அர்ணா புயல் அப்படிங்கிறது அடுத்த புயல் சின்னமாக நம்ம வங்கக்கடலில் பார்க்கப்படுது. அது எப்போ அப்படிங்கிறத நம்ம சீக்கிரமாக உங்களுக்கு நம்ம தேதிகள் எல்லாமே அறிவிச்சிடுறோம். ஏன்னா இந்த மழை வந்து மு முழுவதுமாக முடியணும். அப்போதான தான் நம்ம அடுத்தடுத்த தாழ்வு நிலைகள் எப்பொழுது உருவாகும் என்கிற கணிப்புகள் இன்னும் நமக்கு சுலபமாக இருக்கும். அதனால முதலாவது இந்த டிட்வா புயல் பொறுத்த வரைக்கும் முழுமையாக கரை கடந்தது. ஆனால் இருந்தாலும் அந்த மழை மேகங்கள் தொடர்ந்து மழை கொடுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தெளிவான அறிக்கை அடுத்த புயல் எங்கே எந்த இடத்துல கரையை கடக்கும் என்பது குறித்து நிச்சயமா நம்ம சொல்றோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. செவன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல எல்லா ப்ராடக்ட்டுமே சேல் ஆயிட்டு இருக்கு. வேணும் அப்படிங்கிறவங்க சீக்கிரமா போய் வாங்கிக்கோங்க. அப்புறம் நமக்கு ஸ்டாக் இல்லாம போயிட போகுது. அதனால உங்களுக்கு தே எந்த பொருள் வேணாலும் சரி, நீங்க வந்து மளிகை பொருட்களாக இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மழை காலங்களுக்கு தேவையான மற்றும் குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை ஆயிட்டு இருக்கு. போய் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே.